ஓசூரில் தனியார் தொழிற்சாலைகளுக்கு மாநகராட்சி ஆணையர் எச்சரிக்கை. தனியார் தொழிற்சாலையில் ஆழ்துளை கிணறுகள் அமைத்து ரசாயன கழிவுநீர் கலந்த நீரை வெளியேற்றுவதைக் கண்டு பொதுமக்கள் எதிர்ப்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் சிப்காட் தொழிற்பேட்டையில் உள்ள தனியாருக்கு சொந்தமான தொழிற்சாலையில் நேற்று இரவு ரசாயன கழிவுநீரினை ஆழ்துளை கிணற்றின் வழியாக வெளியேற்ற இரவோடு இரவாக ஆழ்துளை கிணறு அமைக்கும் பணி நடைபெற்றதைக் கண்டு பொதுமக்கள் 20வது வார்டு மாமன்ற உறுப்பினர் சிவராமனுக்கு தகவல் கொடுத்துள்ளனர். தகவல் அறிந்த மாமன்ற உறுப்பினர் சிவராமன் சம்பந்தப்பட்ட தொழிற்சாலைக்கு சென்று ஆழ்துளை கிணறு அமைப்பதை கண்டு தொழிற்சாலையை அதிகாரிகளை ஆழ்துளை கிணறு அமைக்கக்கூடாது என்று வலியுறுத்தி சென்றுள்ளனர். தொழிற்சாலை அதிகாரிகள் ஆழ்துளை கிணறு அமைப்பதற்கு வந்த வாகனத்தை திரும்பி அனுப்பி வைக்கப்பட்டது. பிறகு மாமன்ற உறுப்பினர் அங்கிருந்து திரும்பிச் சென்றுள்ளனர். பின்னர் தொழிற்சாலை அதிகாரிகள் மறுநாள் காலை ஆழ்துளை கிணறு அமைப்பதற்கு வாகனங்கள் வரவழைத்து தொழிற்சாலைக்குள் ஆழ்துளை கிணறு அமைப்பதற்கு தீவிரமாக பணிகள் மேற்கொண்டுள்ளனர். இதை அறிந்த மாமன்ற உறுப்பினர் மறுபடியும் சம்பந்தப்பட்ட தொழிற்சாலைக்கு சென்று பார்வையிட்டனர். அப்பொழுது ஆழ்துளை கிணறு அமைப்பதற்கு பணிகள் நடைபெற்றது கண்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பின்னர் இது சம்பந்தமாக ஓசூர் மாநகராட்சி அதிகாரிக்கு தகவல் கொடுத்துள்ளனர். தகவல் அறிந்த மாநகராட்சி அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு வந்து ஓசூர் மாநகராட்சி கமிஷனர் ஸ்ரீகாந்த் மற்றும் ஜேஇ பிரபாகரன் மற்றும் சிப்காட் பட்ஜெட் ஆபீசர் ஆகியோர் தொழிற்சாலையில் பேச்சுவார்த்தை நடத்தி ஆழ்துளை கிணற்றை போடாமல் நிறுத்தி வைக்குமாறு தெரிவித்து மீண்டும் ஆழ்துளை கிணறு அமைத்தால் கடுமையான சட்டத்தின் கீழ் தண்டிக்கப்படுவார் என்று எச்சரிக்கை விடுத்து சென்றனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த பேட்டியளித்த மாமன்ற உறுப்பினர் சிவராமன், கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த தொழிற்சாலையிலிருந்து ரசாயன கழிவு கலந்த நீரை மூக்கண்டப்பள்ளியில் உள்ள ஏரியில் விடப்பட்டது. இதை கண்ட அந்த பொதுமக்கள் பல போராட்டங்களுக்கு பிறகு அந்த ஏரியில் ரசாயன கழிவு நீரை நிறுத்தி வைக்கப்பட்டது. பின்னர் தொழிற்சாலை அதிகாரியிடம் இதை பற்றி எடுத்து கூறும் பொழுது அந்த ஏரியை சுத்தம் செய்து தூர்வாரப்பட்டு தருகிறோம் என்று வாக்குவதற்கும் கொடுத்தார்கள். ஆனால் இதுவரைக்கும் தூர்வாரப்படவில்லை. இதை சம்பந்தமாக பல முறை அவர்களை எடுத்து கூறியும் எந்த ஒரு நடவடிக்கையும் அவர்கள் மேற்கொள்ளவில்லை. மேலும் மேலும் இவர்கள் இது போன்ற செயல்களில்தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். மூக்கண்டப்பள்ளி பகுதியில் சுமார் 40,000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். தொழில் நிறுவனங்களில் ரசாயன கழிவு கலந்த நீரை ஆழ்துளை கிணற்றை அமைக்க அதில் வயலாக வெளியேற்றுவதால் மாசடைந்த நிலத்தடி நீர் பச்சையாக காணப்படுகிறது. இதனால் மூக்கண்டப்பள்ளி பகுதியில் வசிக்கும் மக்கள் அலர்ஜி, தோல் வியாதி, உடல்நிலை குறைவு ஏற்படுகிறது. எனவே அதிகாரிகள் தொழிற்சாலைக்குள் ஆழ்துளை கிணறு அமைப்பதற்கு அனுமதி அளிக்கக்கூடாது. மீறி ஆழ்துளை கிணறு அமைத்து கழிவுநீர் வெளியேற்றப்படுவதை கண்டால் கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இவ்வாறு அவர் தெரிவித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த கம்பெனில மூணு ஆர்பிக் என்ற கம்பெனில மூணு போர் லாரி போடுறதுக்கு வந்திருக்காங்க. அந்த மூணு ஒன் இதெல்லாம் கெமிக்கல் சம்பந்தப்பட்டது. இந்த மூணு ஆசிட் எடுத்து உள்ள விடுறதுக்கு ஏற்கனவே இந்த ப்ரூக் பாண்ட்ல ஒன்னாச்சு, அது கட் பண்ணி விட்டாங்க. அப்புறம் இப்ப கூட மஞ்சள் கலரா வந்துட்டு இருக்கு மெக்டார்க்ன்ற ஒரு கம்பெனில. இன்னைக்கு கூட ஒரு 500 வீட்டுல பச்சை தண்ணியா வருது. அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க அப்பப்போ எல்லாம் வந்து செக் பண்றாங்க. இப்போ கூட 7 வருஷமா லாக் பண்ணாங்க, எல்லாம் மூடிட்டு திருப்பி இப்போ கூட பச்சை தண்ணியா வருது. இப்ப இந்த கம்பெனில புதுசா 3 போர் எடுத்துட்டு வந்திருக்காங்க. நாங்க நைட் வந்து ஸ்டாப் பண்ணிட்டு போனா திருப்பி இப்போ ஓட்டிட்டு இருக்காங்க. நம்ம ஆணையருக்கும் ஆணையாளருக்கும் சொல்லியிருக்கோம், மேயர் சாரும் வரான்னு சொல்லியிருக்காங்க. இது கண்டிப்பா இது மட்டும் விட்டாங்கன்னா நம்ம தண்ணி கிரவுண்ட் வாட்டர் வந்து சுத்தமா மூக்கண்டப்பள்ளி அழிஞ்சிடும். ஏன்னா இப்ப ஏற்கனவே ஸ்கின் ப்ராப்ளம் எல்லாம் வந்துட்டு தான் இருக்காங்க. எங்களுக்கு எடுத்துட்டு போய் அங்க காட்டுறோம், அப்ப ஏதோ வந்து ஒரு ஸ்டெப் எடுப்பாங்க. அப்புறம் திருப்பி நாங்க விடுறது இல்லைன்னு சென்னை நின்று இது பண்ணிட்டாங்க. சென்னை நின்று இங்க ஆர்டர் வாங்கிட்டு வரதுக்கு இங்க உள்ள இதுக்கு விட்டுட்டு இங்கே இருக்கு சிப்காட் ஆபீஸ், இங்க வாங்கல, சென்னை நின்று பர்மிஷன் வாங்கிட்டு வர்றதுக்கு இவங்களுக்கு யார் அத்தாரிட்டி கொடுக்குறாங்க? நாங்க 40,000 மேற்பட்ட நபர்கள் இருக்காங்க மூக்கண்டப்பள்ளி. ரோட்ல போன ஏரியில 2 வருஷமா வந்து வந்து ஏரியில எல்லாம் இவங்க கெமிக்கல் தண்ணி விட்டதுனால ஏரி ஃபுல்லா போயிடுது. ஏற்கனவே 2-3 வாட்டி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம். இது தூர்வாரி தரோம், நாங்க எல்லாம் செக் பண்ணிருக்கோம்ன்றாங்களே ஒழிய இது வரல அது எந்த ரெஸ்பான்ஸ் இல்லை. இதே கம்பெனி தான் இப்போ 3 போர் நாங்க நைட் ஸ்டாப் பண்ணிட்டு காலைல ஓட்டிட்டு இருக்காங்க. இப்ப நாங்க யாருக்கு சொல்லணும்? இப்ப அதனாலதான் நானும் ஆணையாளருக்கு சொல்லியிருக்கேன், மேயர் சார் சொல்லியிருக்கேன், பொதுமக்கள் ஒரு 500 பேர் மேல வந்திருக்காங்க. இன்னும் ஆர்ப்பாட்டம் பண்ணி ஆகணும். ஏன்னா இது கம்பல்சரி ஸ்டாப் பண்ணி கெமிக்கல் அது உள்ள விடுறதுனாலதான் அவங்க போடுறாங்க. தண்ணி இல்லைன்னா சிப்காட் தண்ணி வருது, பண்ணிட்டு போகட்டும். சிப்காட் தண்ணி ஓட சொல்லுங்க. சும்மா வந்து இவங்க அந்த போர் 2000 அடிக்கு எடுத்துட்டு போய் அந்த இது கெமிக்கல் வாட்டர் விட்டா யாரானா இருப்பாங்களா? அப்புறம் டோட்டல் ஆசிட் டோட்டல் எங்க மூக்கண்டப்பள்ளி மட்டும் இல்ல, இங்க சுத்து வட்டாரம் உள்ள அனைத்து நகரங்களும் பாழா போயிடும். தயவு செஞ்சு கண்டிப்பா அந்த போர் லாரி நிறுத்தம். இல்லைன்னா நாங்க மேற்படி என்ன போராட்டத்துக்காகட்டும் நாங்க ரெடி.
உங்க பேரு, பொறுப்பு?
நானு சிவராம், இந்த வார்டு மாமன்ற உறுப்பினர், 20வது வார்டு மாமன்ற உறுப்பினர். நானும் 2 வாட்டி வந்து எல்லாம் சொல்லிட்டு இருக்கேன். ஏரி ஒரு வாட்டி போகும்போது அண்ணா வரும், எல்லாரும் வரோம். நாங்க ஒரு 50 பேர் வந்து சொன்னோம், நாங்க தூரி வாரி தரோம். அப்படியே அந்த இது கெலவரப்பள்ளி டேம்ல போறது இல்லையா, அதை விட மோசமா போகுது. இவங்க வீடே முழுக்கிடும் மழை வரும்போது. அது சொல்லி சொல்லி பாக்குறோம், அவங்க நெக்லெக்டா தான். யார் இன்னைக்கு இருக்கு ஒருத்தர் இருப்பாரு, அப்படியே அவர் ஒரு 6 மாசத்துக்கு சேஞ்ச் ஆயிடுவாரு. நாங்க அப்பப்போ வந்து வந்து சொல்லிட்டு சொல்லிட்டு எங்களால முடியல. இப்ப அந்த போர் லாரி உள்ளவே இருக்கு, ஓட்டு வேண்டாம்னா அந்த உள்ள ஒண்ணு ஓட்டிட்டு இருக்காங்க. நாங்க இங்க கேட்ல தான் இருக்கோம், வர வரன்னு சொல்லிருக்காங்க, சொல்ல. அதனாலதான் நம்ம மேயர் சார் வராங்க, ஆணையர் வராங்கன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். தயவு செஞ்சு நம்ம ஸ்டாலின் ஐயா அவர்களும் சரி, எல்லாரும் இந்த மாதிரி ஒரு இதுக்கு மட்டும் யாரும் கொடுக்கக்கூடாது. ஏன்னா மக்கள் பாதிப்பு ஆகிற இருக்கிறதுனால மக்கள் இன்னைக்கு எல்லா சாப்பாட்டுலவும் கலப்படம் இருக்கு. நம்ம தண்ணில கூட கலப்படம் ஆயிடுச்சுன்னா எங்க போறது? இப்ப அந்த அனேசத் நகர்ல ஒரே ஒரு டிராப் கூட எல்லாம் பச்சை தண்ணி வேணும், நான் எடுத்துட்டு வந்து காட்டுறேன். இப்போ கூட நான் ஒரு போன் போட்டா எடுத்துட்டு வராங்க. அந்த பச்சை தண்ணியில ஸ்கின் அலர்ஜி நிறைய பேருக்கு இன்னும் அந்த உடம்புக்கே செட் ஆகுது. அந்த மேக்டார் கம்பெனி ஒரு வாட்டி எடுத்துட்டு வந்து காட்டுறாங்க. அது என்ன பண்றாங்களோ தெரியல. திருப்பி 7 வருஷமா அவங்க வராங்க, பைப் எடுத்து காட்டுறாங்க. அது இப்ப ஏதாவது ஒரு சொல்யூஷன் இருக்கணும் இல்லைங்களா? இப்ப அந்த தண்ணி பச்சை தண்ணி வந்து காரணம் என்ன? அது மூடிட்டாங்கன்னு 7 வருஷமா சொல்றாங்க. இன்னைக்கும் 7 வருஷமா கிரவுண்ட் வாட்டர் அப்படியே இருக்குமா? இருக்குங்களா? சொல்லுங்க. யாராவட்டும் அப்படியே இருக்குன்னா ஏதான ஒரு இது எடுக்கணும் இல்லைங்களா? யாருமே ஒண்ணும் எடுக்கிறது இல்லை. அதால தான் தயவு செஞ்சு இந்த மூணு போரும் உள்ள மட்டும் போர் மட்டும் அலோட் பண்ணக்கூடாது. எப்படி சென்னையில இங்க இருக்கிற சிப்காட்ல வாங்காம பர்மிஷன் சென்னையிலிருந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. சென்னைக்காரங்களுக்கு தெரியுமா இங்க என்ன நடக்குதுன்னு? இப்ப உள்ள எங்க யாரு அங்க ஓட்டிட்டு இருக்காங்க, இன்னும் யாரும் வரல. வரேன் சார், வரேன் சார். அதனாலதான் நாங்களும் எல்லாருக்கும் சொல்லியிருக்கோம். இந்த ரிப்போர்ட் இப்ப எங்களுக்கு காட்டுறான்னு சொன்னாங்க. அந்த ரிப்போர்ட் கூட எங்களுக்கு காட்டல. காம இது தக்க நடவடிக்கை எடுக்கும் கண்டிப்பா. எந்த ஒரு காரணத்துக்கும் இங்க இது லாரி மட்டும், போர் லாரி மட்டும் ஓடக்கூடாது. ஏன்னா அது ஆசிட் தண்ணி விடுறது தான், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான்.
அவரே சிப்காட்ல விடுறது.
தண்ணி வேணும்னா சிப்காட் தண்ணி வேணும்னா சிப்காட்ல விட போறாங்க. இவங்களுக்கு என்ன போர் போடணும்னு இது? அது ஆசிட் தயவு செஞ்சு எந்த கம்பெனி மட்டும் இல்ல, எந்த ஒரு ஆசிட் கம்பெனிக்கும் பர்மிஷன் தயவு செஞ்சு எந்த ஏரியாவுக்கும், நான் எந்த ஏரியானாலும் போருக்கு மட்டும் விடக்கூடாது.